பள்ளிக்கட்டு
சுவாமியே சரணமையப்பா. ayyanmalai புகழ் அனைத்தும் சபரிமலை ஐயனுக்கே. இயற்கை எழில் கொஞ்சும் மயிலாடியை அடுத்து புண்ணியம் நிறைந்த பூமியான pottalkulam மலை உச்சியில் நித்திய பிரம்மச்சாரியாக நமது ஐயப்ப சுவாமி அருள் பாலிக்கிறார். குமரியின் சபரிமலையில் ஸ்ரீ குபேர ஐயப்ப சுவாமி திருக்கோவிலில் அருளும் ஐயப்ப சுவாமி வேண்டுவோருக்கு வேண்டிய வரங்களை அள்ளித்தரும் உன்னத தெய்வமாய் சர்வமங்களகாரியாக வீற்றிருக்கிறார். இங்கு நாம் காணும் ஒவ்வொரு கல்லிலும் ஒவ்வொரு தூணிலும் தெய்வீக சக்தி நிறைந்திருப்பதை உணரலாம். இங்கு டிசம்பர் 14 ஞாயிற்றுக்கிழமை காலை 10:30 மணிக்கு மங்கள ஒளிகள் முழங்க மகா கும்பாபிஷேகமானது இனிதே துவங்குகின்றது. அதனைத் தொடர்ந்து மதியம் 12 மணிக்கு மாபெரும் அன்னதானம் நடைபெறுகிறது. மாலை 6 மணிக்கு திருவிளக்கு பூஜை நடைபெறும். பின்பு மாலை 7 மணிக்கு படி பூஜையும் 8 மணிக்கு புஷ்பாபிஷேகமும் நடைபெறுகிறது. மலையின் உச்சிக்கு வருவதற்கு அமைந்திருக்கும் இயற்கை கொஞ்சும் பாதையில் நீங்கள் நடந்து வரும் பொழுதே இறைவனின் சாந்தத்தையும் சக்தியையும் உணரலாம். அனைவரும் இந்த தெய்வ திருவிழாவில் கலந்து கொண்டு நம் குபேர ஐயன் சுவாமியின் பேரருளை பெற்று வாழ்வில் எல்லா நலன்களும் வளங்களும் பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம்.